தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாரத்தில் நாம் தியானிக்க போகிற வேத பகுதி விருப்பம். என்ன மெசேஜ்? விருப்பம். கவனிங்க, பிலிப்பியர் 2:13 அப்போஸ்தலனாகிய பவுல் விதமாக கூறுகின்றார், ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்யையும் உங்களில் உண்டாக்குறவராக இருக்கிறார். நீங்க ஒரு தேவனுடைய பிள்ளை, நீங்க இயேசுவை நம்புறீங்க. அப்படி நீங்க இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது நீங்க எது எது தேவனுக்கு பிரியமான காரியம்னு நீங்க கற்றுக்கொண்டு அப்படி வாழ பழகி கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் மேல்மட்டத்தில் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் உங்களை ரொம்ப வித்தியாசமா டாப்ல அவர் கொண்டு போவார். தயவுசெய்து உலக காரியங்களுக்காக மாத்திரம் நீங்க விருப்பம் வைக்காதீங்க. உங்க சொந்தக்காரங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸு அவங்க சொல்றதுக்கு மாத்திரம் நீங்க விருப்பப்படி வாழணும்னு நீங்க நினைக்காதீங்க. அப்படின்னா யார் தங்களுடைய வாழ்க்கையில தேவனுடைய விருப்பத்தின்படி அவங்க வாழ தங்களை ஒப்பு கொடுக்குறாங்களோ, தேவனுடைய விருப்பத்தின்படி வாழ்றாங்களோ, அவங்களோட வாழ்க்கையில எல்லாமே பாருங்க பாசிட்டிவாக மாறுது. எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பார்த்துருக்குறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், 1989 ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன். என்னுடைய சின்ன வாலிப வயசுல நான் அவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு 35 வருஷம் ஆகுது. இதுவரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விருப்பமாக இருந்தாலும் முதல்ல நான் யோசிச்சு பார்ப்பேன், இந்த விருப்பம் தேவனுக்கு பிரியமா இருக்குமா, நான் செய்ய போகிற இந்த காரியம் தேவனுக்கு பிரியமா இருக்குமா, ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யறதுனால இன்றைக்கு என்னுடைய குடும்பத்தையும் எங்களையும் திருச்சபையும் ஆண்டவர் அபரிமிதமாக ஆசீர்வதிக்கிறாரு. நான் உங்களுக்கு விட்னஸாக சொல்லி கொடுக்குறேன். தேவனுக்கு விருப்பமான காரியம் வந்து முதலாவது திருமறையில் நீங்கள் வாசிச்சா உங்களுக்கு தெரியும். யோவான் 12:20-21, லூக்கா 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலையும் இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் 12:20-21 மாத்திரமல்ல, அதே கான்செப்ட் லூக்கா 9:9 வரும். நான் யோவான் 12 வாசிக்கிறேன், 20ஐயும் 21ஐயும் வாசிக்கிறேன். பண்டிகையில் ஆராதனை செய்ய வந்தவர்கள் சில கிரேக்கர்கள் இருந்தார்கள். அவர்கள் கலிலேய நாட்டு பெத்சாயிதா ஊரானாகிய பிலிப்பினிடத்தில் வந்து, ஐயா, இயேசுவை காண விரும்புகிறோம் என்று அவனை கேட்டுக்கொண்டார்கள். கவனிங்க, இயேசுவை காண வேண்டும்.
அவருடைய மகிமையை என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்க்க வேண்டும். அவருடைய குரல் நான் என்ன செய்யணும், கேட்கணும். இதுதான் டாப் நம்பர் 1 விருப்பம். நான் மத்திய ஆகத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மணவாளனாக வரும்போது மணவாட்டியை வான்னு கூப்பிடுவாராம். அவரோட சத்தம் நம்ம கேட்காவிட்டா நம்மால் என்ன செய்ய முடியாது, கூப்பிடுறது யாருன்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. உங்கள் பிள்ளையோட சத்தம் உங்களுக்கு தெரியும். உங்கள் பிள்ளைகள் எங்கே போனாலும் பார்க்கணுன்னு விரும்புவீங்க. உங்கள் கணவருடைய சத்தம் உங்களுக்கு தெரியும், அவரை பார்க்கணுன்னு விரும்புவீங்க, அவரோட குரலை கேட்கணும்னு விரும்புவீங்க இல்லைங்களா? இந்த இடத்துல சொல்கிறாங்க, யார் சொல்கிறாங்க? கல்லிய நாட்டு பெத்சாயிதா ஊரானாகிய பிலிப்பினிடத்தில் வந்து ஆராதனை செய்ய வந்தவர்கள் சில கிரேக்கர்கள் கேட்டாங்க, இயேசுவை காண வேண்டும். உங்களுடைய முதலாவது விருப்பம் நான் இயேசுவை பார்க்கணும். நீங்கள் இயேசுவை பார்க்குறீங்கன்னா, அவரோட குரலை கேட்குறீங்கன்னா, அவரோட பிரசனத்தை உணர்றீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவர்கள் முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. பாருங்க, உங்களுக்கு அப்போஸ்தலர்ல வருது 9ஆம் அதிகாரத்துல சவுல் என்னப்பட்ட பவுல். அந்த சவுல் இயேசுவை பார்க்கறதுக்கு முன்னாடி கிறிஸ்தவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினான். அதுபோல ஒரு இடத்துல கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்த கொடுத்த போகும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவன் என்ன செய்யறான், வானத்துல மீட் பண்றான். ஆண்டவர் சொல்றாரு, நீர் துன்பப்படுத்துகிற கிறிஸ்து நானேங்கிறாரு. அதுக்கு பிறகுதான் அவன் பிறகு கம்ப்ளீட்டாக அவன் லைஃப் சேஞ்ச் ஆயிடுது. அவன் கிறிஸ்தவத்தை ஏற்றுனவன் அதுக்கு பின்னாடி கிறிஸ்தவத்துக்காக உயிரையும் கொடுக்க அவன் என்ன செஞ்சான், துணிஞ்சு நின்னான். அவன் இயேசுவை ஒளியாக பார்த்த பிறகுதான் அவனுக்குள் பரிசுத்த அபிஷேகம் கிடைச்சது, மனம் மாறியது, வரங்கள் கனிகள் கிடைச்சது. மூன்றாம் மனம் வரைக்கும் போய் இயேசுவன் பார்த்துட்டு வந்தான்னு எத்தனையோ காரியங்கள் இருக்குது இல்லைங்களா? முதல்ல உங்களுடைய விருப்பம், நான் கும்பிடக்கூடிய கடவுளை நான் பார்க்கணும், அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் தரிசிக்கணும். அந்த விருப்பம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கணும். ரெண்டாவது திருமுறை கூறுது, மார்க்கு 12:37 பிளஸ் மத்தேயு 5:6-7 அந்த அதிகாரத்துல வாசிச்சவங்களுக்கு தெரியும் இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசங்கள். உபதேசம்தான் ஒரு மனுஷனை சீர்படுத்தும், சிறப்படுத்தும், ஷேப் பண்ணும். அப்போ சுவிசேஷம் வேற, உபதேசம் வேற. முதல்ல நீங்க சர்ச்சுக்கு வரும்போது எதுவுமே தெரியாத சூழ்நிலையில வருவீங்க. நாட்கள் செல்ல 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 அவருடைய விசுவாசிகளா மாறுவீங்க. இன்னும் அதிகமாக நீங்க உபதேசத்தை தேர்ச்சி பெறும்போது அவருடைய சீஷர்களா மாறிடுறீங்க. எல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. அப்புறம் ரெண்டாவது, உங்களுக்கு எந்த விருப்பம் வேணும்? இயேசு கிறிஸ்துவோட உபதேசத்தை கேட்க வேண்டும். வேதத்தை வாசிங்க, ஜெபம் பண்ணுங்க. எத்தனையோ ஊழியர்கள் நீங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா மெசேஜ் கொடுக்குறாங்க. தேவனுடைய உபதேசத்தின்படி என்னென்ன மெசேஜ் வெளிப்படுத்தப்படுகிறதோ அந்த உபதேசத்தை கேளுங்க. அந்த உபதேசம் உங்களை கம்ப்ளீட்டா என்ன செய்யும், சேஞ்ச் பண்ணிடும். உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனை இருந்தாலும் சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. மூணாவது, யோவான் 4:23 அந்த இடத்துல பாருங்க, இயேசு கிறிஸ்து சொல்லுவாரு, பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். நீங்க எத்தனையோ முறையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்றாங்கன்னா ஆராதிக்கிறாங்க, தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்றாங்க. அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த அபிஷேகனார் உங்களுக்கு வாசமா இருக்கும்போது நீங்க நிச்சயமாகவே பிதாவாகிய தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வீங்க. அந்த விருப்பம் உங்களுக்குள்ள வேணும். தயவு செய்து சாதாரணமா வாரம் புறம்னு இருக்கவே கூடாது. நீங்க முழங்கால் படி போட்டாலேயே ஆவியின் உங்களை என்ன செய்யணும், பூர்ணமா நிரப்பணும். அந்த ஆவியின் அபிஷேகம் உங்களுக்குள்ள இருக்கும்போது தான், அந்த ஆவியோடு உண்மையோடு நீங்க பிதாவையை தேவனை தொழுது கொள்ளும் போது தான் அந்த தொழுது ஆண்டவருக்கு விருப்பமா இருக்குமா. ஆகவே தான் இயேசு சொன்னாரு, உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு விருப்பம் பிதாவாகிய தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்வது. இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்றேன். வசனம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, யோவான் 17:24, யோவான் எழுதிய சுவிசேஷம் 17:24 இவ்விதமாக பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, பிதாவே, உலக தோற்றத்துக்கு முன் நீர் என்னில் அன்பா இருந்தபடியினால் நீர் எனக்கு தந்த என்னுடைய மகிமையை நீர் எனக்கு தந்தவர்கள் காணும்படியாக நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே அவர்களும் என்னுடைய கூட இருக்க விரும்புகின்றேன். இது இயேசுனுடைய விருப்பம். நானும் சிஷ்யர்களும் எப்படி இருக்கணும், ஒன்றாக இருக்கணும். யோவான்ல ஆண்டவர் சொல்றாரு இல்லைங்களா, நான் பரலோகத்துக்கு போக போறேன், பிதாண்ட வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, நீங்க தங்க முடியாது, உங்களுக்கு நான் என்ன செய்றேன், ரூமா அரேஞ்ச்மெண்ட் பண்றேன். நான் போய் உங்களுக்கு தங்கக்கூடிய ரூம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணதுக்கு பின்னாடி நீங்களும் வந்து என்னோட கூட இருக்கும்படியா நான் என்ன செய்வேன், உங்களை வந்து பழையபடி கூட்டு போவேன்னு சொல்றாரு. இந்த விருப்பம் உங்களுக்கு வேணும். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நானும் எனக்கு நீர் தந்த அந்த பிள்ளைகளும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதே இதைத்தான் பாருங்க, மத்தேயு 16:24 வேதம் சொல்லுது, இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும் என்ற விருப்பம். இயேசுவும் நம்மளும் ஒன்றா இருக்கணும். ஏன்னா தேவன் ஆவியா இருக்கிறார், இந்த உலகத்தில் அவர் ஆவியா உங்களுக்கு வாசம் பண்ணுகின்றார். ஒருவேளை மரணம் நம்ம தழுவினாலும் கூட நம்ம மரணப்பட்டு என்ன செய்ய வேண்டும், பரலோகத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். நம்மளும் ஆண்டவர் ஒன்றா இருக்கணும். எஸ்.ஏ. பிரான்சிஸ் பிரதர் நல்ல ஒரு பாட்டு போடுவார், நீர் வேறு நான் வேறு இல்லை, நாம் இருவரும் ஒருவரானோம்னு சொல்லிக்கிட்டு. இந்த நாலு விருப்பம் உங்களுக்கு இருந்தால் போதுங்க. இந்த நாலு விருப்பம் உங்களுக்கு இருந்துன்னு சொன்னால் நிச்சயமாகவே இன்னும் அதிகமாக நீங்கள் பெரிய பெரிய ஆசீர்வதிக்கப்படுவீங்க. முதலாவது இயேசுவை பார்க்கணும், இயேசுவோட உபதேசத்தை நான் என்ன செய்யணும், கேட்கணும். மூணாவது பிதாவாகிய தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். நாலாவது நான் எப்பவுமே இயேசுவோடு இருக்கணும். இயேசு அதை விரும்புறாரு, நானும் நீங்களும் ஒன்றா இருக்கணும்னு. இந்த நாலு விருப்பம் உங்களுக்கு இருந்தா உண்மையிலேயே பாருங்க, வசனம் என்ன சொல்லுது, உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நன்மையா முடியும்.
சங்கீதம் 20:4 சொல்லுது இல்லையா? அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனை எல்லாம் நிறைவேற்றுவாராக. உங்க விருப்பம் நல்ல விருப்பங்களா இருக்கட்டும். இந்த 4 விருப்பம் உங்களுக்கு இருந்தா போதுங்க. நீங்க என்னென்ன கேட்குறீங்களோ ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பாரு. ஓகேவா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.